இப்போ நாம எங்க போக போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து 150 வருஷம் பழமையான ஒரு வீடு. இங்கே ஒரு மாங்காட சைஸு பா.
என்ன மாங்காய் என்ன பிளாக் கிலோ கிலோ கணக்கு.
போக்குல கேட்டு ஆஞ்சிட்டு போவோம்னே.
பழைய காலத்துல சிசிடிவி இருந்தா ஒன்றரை போட்டு கேமரா இருக்கு,
விட்டு அப்ப இதை பார்த்து கேட்பீங்களே ஏசி இருந்ததாண்டு.
ஏசி இருக்கு.
பழைய காலத்து யமஹாட பைக் அது அப்படியே இருக்குது. என்ன மாடல் அது தெரியுமா கோவி யாருக்கு? இதுதான் பழைய காலத்துல இருந்து இந்த ஓட்டுற மெத்தட்.
வா அம்மம்மா இனி கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லு. இந்த கதவை திறக்கக்குள்ள மிகவும் கவனமாக திறக்கணும். உனக்கு
இங்க பாருங்க, அதுல தலையில இந்த துண்டோட வந்து மான் கொம்பு வச்சிருக்காங்க.
படியா இருக்குண்ணே.
வட்டி வேறு. ஹலோ மக்களே, welcome to the vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே வந்து சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். ஃபுல்லாக வேர்த்து போயிட்டேன். இதுக்கு முதல்ல ஒருக்க அடுத்து ஃபோன் வந்து ஸ்ட்ரக் ஆகி அதால் இப்போ ஜோயிட ஃபோனில் வந்து போட்டு எடுக்க S25 எல்லாம் எடுத்துருக்கிறது தானே நண்பன்.
வெயில்
அந்த வீடியோலாம் வந்து பேட்டி பாய்ஸில் போய் பார்த்தீங்கன்னு சொல்லலாம் இருக்கும். S25 அல்ட்ராலாம் எடுத்து வச்சிருக்கார். அப்போ அதில் தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்து கொண்டிருக்கோம். நல்லா டயர்ட் ஆயிடுது. முன்னுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் காய்ச்சி முடிச்சதுக்கு பிறகு திரும்ப கதைக்கிறோம்.
ஃபுல்லாவே கதைச்சி முடிச்சு வீடியோக்குள்ள போறோம்னு சொல்ற டைம் வந்து பிரச்சனை
சொல்லக்குள்ளதான் வந்து தெரியுது. கேமராமேன் அழுறார் பின்னால் நின்று, என்ன வெயிலுக்குள்ள நிக்கிற பாவம், நாங்களாவது நிழலுக்குள்ள நின்று கதைக்கிறோம் போட்டு விடுறோம்.
இல்ல. கேமராமேன் போட்டோ நான் வந்து இதுல அட்டாச் பண்ணி விடுறேன். அப்படி இருக்கிறேன்.
ஓகே, இப்போ நாம எங்க போக போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து 150 வருஷம் பழமையான ஒரு வீடு. அதாவது இந்த வேலுப்பிள்ளை உடையார், அதாவது KO Velupillai உடையார், அடுத்தது கதிராமன் தம்பி உடையார்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நம்பிக்கை நிதியம் ட்ரஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க.
ஆ ஓகே,
KOV நம்பிக்கை நிதியம்னு சொல்லி அந்த ட்ரஸ்ட் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அவங்களோட ஒரு வீடு தான். அந்த வீட்டை வந்து மாத்தாம இன்றைக்கும் வந்து அங்க வாழ்றாங்க.
150
இப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் அங்கே இருக்கா. அதாவது இப்போ நான் சொல்றேன், எனக்கு ஒரு என்ன சொந்தம் தான், கிட்டத்தட்ட அவங்க ஒரு சொந்த முறையில தான் அவ வந்து இங்க இருக்காவு.
இருக்கிறாங்க. ஓகே
அப்ப அந்த வீடு வந்து எப்படி இருக்குன்றதை தான் ஃபுல்லா வந்து பார்க்க போறோம்.
ஓகே.
சுத்தி வர பின்னுக்கு வந்து ஆறு, உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வந்து பழைய காலத்து ஃபர்னிச்சர்ஸ், அதே மாதிரி மான் கொம்பு எல்லாம் வந்து இருக்கு உள்ளுக்குள்ள.
ம் ம்
மான் கொம்பா மரக்கி கொம்பு வாரதா, மான் கொம்புன்னு தான் சொல்றவங்க.
மான் கொம்பு என்ன சொல்லுவாங்க? மரம் இல்லை, மான் கொம்பு. ஓ
அப்போ அந்த கொம்பெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது. அதை தான் வந்து பார்க்க போறோம். சுத்தி வர பின்னுக்கு இந்த வயல் விதைக்கிறவங்களாம் பெரிய காலம் என்று சொல்ற இடத்துல.
ஓகே.
அப்போ அந்த இடத்துக்கு போய் போட்ல போய் எடுத்துட்டு வந்து உள்ளுக்குள்ள ஸ்டோரேஜ் பண்ற இப்போ ஜீட்டா கேம்ல பாக்குற மாதிரி தான் அந்த வீடு வந்து இருக்கு பின்னுக்கு.
ஓ அதாவது இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா அந்த பழைய காலத்து அந்த விஷயங்களை வந்து விரும்புகிறாக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
விரும்புறாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே போல வந்து இந்த வீடியோ வந்து அந்த அப்படி விரும்புகிற ஆட்களுக்கு வந்து இதை வந்து கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்கண்ணே.
கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க,
அடுத்து வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை வந்து நானும் Yuthesdran-உம் போய் அதை வந்து நேர சரியா வந்து ரியலா வந்து காட்ட போறோம் என்னென்ன இருக்குன்னு.
காட்டுறோம். நிறைய வந்து முன்னுக்கு கதைக்கல, நம்ம உள்ளுக்குள்ள போக்குள்ள காய்ச்சி கொண்டு போவோம்.
ஓ ஓ ஓ யா
முன்னுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ஜோய்.
எஸ்
என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட 25,000 பேர் வந்து நம்மளோட சேனல்ல வந்து தொடர்ந்து வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க, வீடியோஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
20,000 பேர். ஓகே,
25,000 பேருக்கிட்ட பாக்குறீங்க. ஆனா அந்த Subscribe பண்ணிட்டு தட்டுறதுல வந்து ஒரு சின்ன மாச்சல் என்ன.
அதுக்கு வந்து எந்த ஸ்டைலில் சொல்லுவோம் சரியா?
ஓகே,
அதாவது எங்களை பார்க்குற எங்களோட உறவுகளே, ரைட், நீங்க உங்களோட டைம் ஒன்று எடுத்து, அந்த சின்ன டைம் ஒன்று எடுத்து அந்த Subscribe பண்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன், புரிஞ்சுட்டா?
சரியான மோட்டிவேஷன் அது.
ஏன்னு சொன்னா நாங்க வந்து இப்ப காலையில வலிக்கிட்டு நானும் Yuthesdran வந்து அதோட பவித்ரனையும் கூட்டிட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கிற காரணம் வந்து என்னன்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து நீங்க பார்க்கணும், உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமா போகணும்ன்றக்காக எங்களுக்கு லைக் பண்ணி Subscribe பண்றதுனால தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து செய்யறதுக்கு ஈஸியா இருக்கு.
அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து நிறைய ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். அப்போ அடுத்தடுத்த வீடியோவையும் வந்து பாருங்க, இந்த வீடியோவும் Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கணக்கு நாங்கள் முன்னுக்கு கதைக்க விரும்பலை, அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போவோம் வாங்க.
வாங்க அப்படியே போயிடுவோம், ஓடி போவோம்னே வாங்க.
ஓகே, என்னடா இது, இந்த கேட் வந்து புதுசாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. கேட் வந்து முன்னுக்கு மாற்றிருக்காங்க, உள்ளுக்குள்ளே தான் வந்து வீடு இருக்குது.
எஸ் வாங்க, அப்படியே வர மாட்டீங்க போல, வாங்க.
அப்படியே வாங்கலேன், உள்ள வாங்க.
ரைட்,
எந்த அளவு பெரிய வளவண்டு பாருங்க ஜோய்.
எனக்கு இதுக்குள்ள வர ஒரு பீஸ்ஃபுல் மைண்டா இருக்குடா.
இல்லை வெளியில இருந்ததுக்கு இவ்விடத்துக்கிட்ட வேற எப்படி ஒரு இந்த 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 கிளைமேட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்ம கூலா வந்து இருக்குது.
அதான் சொல்றேன், பீஸ்ஃபுல்லா கூல் கிளைமேட்டா இருக்கு. வெளியால இங்க பாருங்க, வேர்த்து போயிட்டுன்னு இல்லாம இருக்கு.
எஸ், அப்ப அப்படியே வந்து எடுத்துட்டு உள்ள வந்து போவோம். நம்ம ஃபர்ஸ்ட் உள்ளுக்குள்ள எடுப்போமா இல்லாட்டி சுத்தி ரவுண்ட் அடிச்சு காட்டிட்டு வருவோம்?
ஃபர்ஸ்டா வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு வீட்டுக்குள்ள போனா என்ன செய்வோம், உள்ளுக்குள்ள தான் போவோம்.
உள்ளுக்குள்ள போவோம், வீட்டை சுத்தி காட்டுவோம்ன்றீங்களா?
ஆனா நம்ம ஃபர்ஸ்டா சுத்தி காட்டுவோம்னே, சுத்தி காட்டுவோம். எஸ்.
ஓகே, ஃபுல்லா வெளியால வந்து ஒரு அவுட் ரவுண்ட் ஒன்று போவோம் வீட்டை சுத்தி.
டேய் Yuthesdran, மாங்காய் இருக்கு மச்சான், அங்க வாரேன்டா.
ஓகே,
இந்த இப்படி மாங்காண்டு இந்த இருக்குடா, இந்த இருக்குடா
எங்க? இது இல்ல. ஓ, இங்க பாருங்களேன் எப்படி நிக்கண்டு.
மாங்காய் பத்தியா?
இங்க ஒரு மாங்காட சைஸ். பா,
என்ன மாங்காய் வரும்? என்ன பிளாக் கிலோ
போக்குல கேட்டு, போக்குல கேட்டு ஆஞ்சிட்டு போவோம்னே. போக்குல நம்ம தெரியாம தூக்கிட்டு போவோம்.
அப்படியே கொஞ்சம் தூள் படுத்தா
ஓகே, அப்போ வந்து இப்போ அப்படியே வீட்டை வந்து சுற்றி பார்ப்போம். முன்னுக்கு என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக மாமரம் தான் நிற்கிது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆறு ஆத்துற வியூ வந்து தெரியும். அப்படியே காட்டுங்களேன் பவித்ரன் பின்னுக்கு.
அப்படியே திரும்புங்க, அப்படியே டர்ன் ப்ளீஸ் டர்ன்.
அப்படி எங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த வியூ. சட்டப்படி இருக்குல்ல, ஃபுல்லாக வந்து பின்னுக்கு வந்து ஆறு.
6. எஸ்,
முதல்ல வந்து பின்னுக்கு அப்படியே வந்து ஸ்விம்மிங் அடிச்சு வந்து படுத்துட்டு போவார் பின்னுக்கு.
அதாவது முதல்ல இடம் ஸ்விம்மிங் பூல் அது வச்சு
ஸ்விம்மிங் பூல் இது. சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் அந்த கேமராமேன் வந்து எங்களை பின்னுக்கு பார்த்து நடந்து போவோம்.
நிறைய டிரெக்ஷன் வந்து சொல்லித்தாரு அப்ப நாங்க இப்படியே நடந்து போனோம்டா அப்படியே விழுந்துருவோம்னே.
நிறைய வந்து சொல்லித்தரேன் எங்களுக்கு.
சரி பிரச்சனை என்ன சரி, நீ சப்ஸ்கிரைபருக்காக நடப்போம்.
உண்மையாதான். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், மேலே வந்து இந்த ஓட்டை பாருங்களேன். அந்த ஒவ்வொரு ஓட்டுக்கு மேலே இப்படி கேவாவும் வந்து வச்சு அதுக்கு மேலேயும் வந்து வைக்கக்குள்ள உள்ளுக்குள்ள தண்ணி ஒழுகுற வீதம் வந்து குறைவா இருக்கும் இல்லை, ஒழுகாது,
எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த ஓடுப்ப வாங்க.
வாங்க இயலாது. இந்த ஓடு எவ்வளவு காசு கொடுத்தாலும் இப்போ வந்து வேண்ட இயலாது.
ஆனா எனக்கு
இங்கால வந்து மாத்திருக்காங்க, இங்க வந்து மாத்தல. முன்னுக்கு இருக்கிற செட்டப் அப்படியே தான் இருக்கு. பழைய காலத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து இருக்குது.
ஆமாஜான், பழைய காலத்துல சிசிடிவி இருந்தா இருக்கு, ஒன்றரை போட்டு கேமரா இருக்கு,
விட்டு அப்ப இதை பார்த்து கேட்பீங்களே ஏசி இருந்ததாண்டு.
ஏசி இருக்கு,
அப்ப பழைய காலத்து வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள, அதாவது இப்ப எப்படியோ எல்லாருக்கும் பக்கம் இருக்குன்னு தானே, அதுக்காக கொஞ்சம் அந்த அதை இல்லாம போகக்கூடாதுன்றதுக்காக இடிச்சு போட்டு கட்டலையே, அப்படியே வச்சிருக்காங்களே.
சின்ன சின்ன டெவலப்மெண்ட். எஸ், கட்டாயம் வச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ இவர் சொன்ன மாதிரி ரிவர்ஸ்ல ஒண்ணு ஒண்ணா இங்க கொண்டு விழுந்தெழுமா ஒன்று தெரியாது.
அதுதான் கிரேட். இல்லை நாம இப்படி இப்படி போவோம், பிறகு வந்து திரும்பி கொஞ்சம் இப்படி காய்ச்சி போவோம்.
ஓகே, அப்ப இதுல நான் சொன்ன விஷயம் அதுல கொழுவி இருக்கு பாருங்களேன், அந்த மான் கொம்பு ரெண்டு.
வாவ், அதுக்கு நீங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்கண்ணே.
பாத்தீங்களா? அதுல ரெண்டு மாங்கொம்பு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, வெளியில தொங்க விட்டுருக்கு சும்மா இப்போதைக்கு.
ஏண்டா பிறகு இதை பார்த்தாங்கடா கேட்பாங்க வெள்ளை கலர் மானாண்டு.
வெள்ளை கலர் மாட்டு இருந்தாண்டு அதுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு அந்த வீட்டுற கலருக்கு கொண்டு வரணுன்றதுக்காக பெயிண்ட் அடிச்சு வந்து கட்டியிருக்காங்க.
இதுதான் ஹோல்.
இதுதான் வந்து ஹோலா இருந்தது. அடுத்தது இந்த ஆறு வந்து முன்னு காட்டினது தானே, அந்த ஆத்துல தான் வந்து அங்கால இருந்து வாராக்கள், அதாவது அந்த கல்லடி பாலத்துக்கு அங்கால பக்கம் இருந்து வாராக்கள் கல்லடி பக்கம் வாரத்துக்கு வந்து துறையடி என்று சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து போட்டிருப்போம். அந்த பாதையில வந்து நிப்பாட்டி இங்கால வாரது அங்கால போறது மண்டூர் பாதை வந்து காட்டியிருப்போம். அதே மாதிரி இங்கால வாரத்துக்குரிய துறையடி வந்து இதுதான். இதுல கேட் இருந்தது, வழியெல்லாம் வந்து இருந்தது வந்து காட்டுற பாருங்களேன். இந்த மதில் ஃபுல்லா இருக்குதானே, இந்த மதில்ல வந்து அந்த புதுசா கட்டுப்பட்டிருக்கிற துண்டு அவ்வளவு வந்து கேட்டா இருந்தது.
அந்த புதுசா கட்டுப்பட்டு இருக்கிற வழி எப்படி எப்படி கண்டுபிடிச்சேன்?
அவரத்துக்கிட்ட வாங்க அப்படியே பார்ப்போம். அந்த எப்படி அதே வாலிபர் ஜோய் வந்து. அப்ப இதுலயும் வந்து மாங்காய் குட்டி குட்டி மாங்காய் நிக்குது. இது வந்து இந்த கட்டுப்பட்டை வந்து அடைச்சவங்க பின்னுக்கு இப்ப வந்து போறதுக்கு ஆக்கள் இல்லை, இப்ப வந்து போய் வாரலன்னு சொல்லி. அதுக்கு முதல் வந்து இருக்கக்குள்ள, அதாவது நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் வந்து இந்த வீட்டை இருந்த ஐயா, அப்ப ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் வந்து இந்த வழியால போய் அங்க அந்த பெரிய காலம் என்று சொல்ற இடம் இருக்கு தானே, அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் அப்படியே அந்த அது அவ்வளவும் வயல். இப்ப ஜூம்ல காட்டு வரேங்க கேமராமேன், ஜூம்ல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இது இவ்வளவும் வந்து வயல். அப்ப அந்த வயலுக்கு போயிட்டு நெல்லை மூட்டையை ஏத்திட்டு இங்கால கொண்டு வரதான் இந்த தொங்கலுக்கு.
அதாவது அந்த தொங்கலுக்கு இந்த தொங்கலுக்கு
அப்படியே வந்து இதுக்குள்ள இறங்கி தான் உள்ளுக்குள்ள நெல்லெல்லாம் அடுக்கி, இதுக்குள்ள நெல்லெல்லாம் அடுக்கி வச்சிருந்திருக்காங்க.
தோணி தானே, தோணியில
அடுத்து இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிக்க இங்க வந்து நான் அந்த பழைய காலத்து பைக் ஒன்று இருக்குள்ள, பழைய காலத்து பைக் ஒன்று இருக்குது.
ம் மோட்டோ வைக்கா
அதாவது இங்க இருந்த அந்த ஐயா, ஓகே தம்பி ஐயான்னு சொல்லி இங்க இருந்த அந்த ஐயா, இப்ப நாங்க சொன்ன ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லி அவர் அவையிட ஹஸ்பண்ட் வந்து இப்ப கிட்டடியில தான் வந்து அவர் வந்து தவறி போனவர்.
தம்பி ஐயா.
அவர் போனதுக்கு பிறகுதான் வந்து இதெல்லாம் மெயின்டைன் இல்லாம போனார். அந்த பைக் எல்லாம் வந்து அவர் ரிப்பேர் பண்ணி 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 அந்த பைக் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல வச்சிருந்தவர்.
ஆனா இப்ப ரிப்பேர் வேணாலும் ஓடலாம்.
இப்ப ரிப்பேர் பண்ணாலும் ஓடலாம், ஆனா அந்த பைக்கை விரும்புறாக்கள் யாரும் இருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரியாது. அந்த வாங்குறதுக்கு வந்து கேட்டு வராங்களாம் ஜோய், ஆனா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அந்த பைக்கு. ஏன்னா அந்த காலத்து பைக் எல்லாம் வந்து இப்ப கலெக்ஷன் என்ன பாருங்க, அதை வந்து காட்டுறோம் அப்படியே வாங்கலேன்.
இதெல்லாம் வந்துடா Yuthesdran என்ன செய்யணும், வடிவா சர்வீஸ் பண்ணி போட்டு நம்மள வீட்டை கொண்டு வந்து வச்சிடணும், ஓடக்கூடாது.
ஓ வடிவுக்கு வைக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்றது.
இதை வெட்டிங் ஷூட் இதெல்லாம் செய்யறவங்க பார்த்தா எடுத்துருவாங்க அவ்வளோ.
வா யமஹா எப்படி பைக்குன்னு பாத்தியா? யமஹாட பைக் அது, பழைய காலத்து யமஹாட பைக் அது அப்படியே இருக்குது. என்ன மாடல் அது தெரியுமா பவி யாருக்கு? சொல்லுங்களே.
புல்லட்டா
புல்லட் மாடல் மாதிரி தான் இருக்கு என்ன பார்க்க. 1975ஆம் ஆண்டுக்கு முதல் வந்த பைக் ஆகும்.
எடுக்கல வெளியால
வெளியால எடுக்கல அது உள்ள சாமான் யமஹா 1975ஆம் ஆண்டு வந்த பைக் என்ன பாருங்களேன் ஐயா எப்படி இருக்குன்னு.
யமஹா. ஓ பா,
அதை வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருந்ததாம். அப்ப அவர் வந்து தவறி போனதுக்கு பிறகு வந்து இது வந்து
நான் நினைக்கிறேன் அந்த Yuthesdran இந்த இருக்கிற பைக் வந்து ஓடுற இருக்கிறானே, இவர் ஒரு மாஸ்டரா இருந்திருக்கிறார். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா பாருங்க, ஒயிட் போர்டு யூஸ் பண்ணிருக்கேன்.
ஒயிட் போர்ட்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன்னு பரவாயில்ல.
இப்ப விளங்குதா? விளங்குதானே, அவ்வளவுதான். ரைட். அப்ப வந்து இதுக்குள்ள வந்து அந்த பைக்கும் வந்து இருக்குது. அப்படியே நம்ம அதால வந்து சுத்திட்டு வருவோம். இதான் வந்து அந்த ஹோல் அடி நம்ம அவடத்து ரெண்டு காட்டணும், அந்த ஹோல் துண்டு அப்படியே வந்து சுத்திட்டு வருவோம். வரக்குள்ள வந்து தெரியும்.
அதாவது அந்த கேட்ல இருந்து வந்து இதுதான் முகப்பு.
இதுதான் இங்க இருந்து தான் வந்தது முதல் முகப்பு. நான் சொன்னேன் இங்க தானே பார்க் பண்ணவங்க வந்து பாதை இருக்கக்குள்ள கல்லடியில இருந்து டவுன், கல்லடி நம்மளோட batticaloa டவுனுக்கு போகணுமா இருந்தா பாலம் இல்லை.
இதுதான் கேட். பாலம் இல்லை.
அப்போ எங்க போவாங்க? இதால வந்து இவரத்துக்கிட்ட வந்தாங்கன்னா அந்த பாதை நிற்கும் இல்லைங்களா, போட்டோ பாதையோ சம்திங். அப்போ இதால தான் வந்து போயிருப்பாங்க. இதுக்கு கிட்ட தான் அந்த யானை கல்லடி என்றதெல்லாம் வந்து இருக்குது. அந்த கல்லடி என்று சொல்லி பேர் வந்தது காரணம் எலிஃபன்ட் ராக்.
Elephant rock,
எலிஃபன்ட் ராக் எல்லாம் வந்து இதுல இருக்குது. அது நம்ம ஏற்கனவே காட்டியிருக்கோம் நினைக்கிறேன்.
elephant rock.
அந்த கச்சேரியால வந்து உள்ளுக்குள்ள ஒரு கொக்கோன்ன்றது போட் போக்குள்ள காட்டினோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அந்த எலிஃபன்ட் ராக் எல்லாம் வந்து நான் வீடியோவில் காட்டியிருப்போம். அதை வந்து ஷேர் பண்ணி விடுறோம் உங்களுக்கு காட்டேலும்னு சொன்னா.
அப்படியே போவோம்னே, அப்படியே போவோம்.
வாங்க அப்படியே போவோம். ரைட். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இதுக்கு கற்றாழ மரம் நாட்டி வச்சிருக்காங்க.
கற்றால வந்து நாட்டிருக்காங்க.
அப்படியே இந்த ஓட்டோ இருக்கா காட்டுறீங்க, இது கிட்ட இருக்குதானே, இந்த ஓட்டோ இருக்கா காட்டுங்க.
ஓ ஓ ஓட காட்டுறா. ஓய்
நான் கப்பா வித்துறேன், நீங்க பாருங்களேன் இந்த ஓடை எப்படி அடுக்கியிருக்காங்க. இதுதான் பழைய காலத்துல இருந்து இந்த ஓட்டுற மெத்தட்.
வா.
ஏண்டா உயரம் இல்லை என்ன பெருசாண்டு, இங்க நான் ரெண்டா தலை தட்டுது, பெருசாண்டு உயரம் இல்லை. ஆனா பா அந்த சூறாவளி அடிச்ச டைம் ஒரு ஓடு கூட உடையவே இல்லையா. இது வந்து அப்படியே வந்து உள்ளுக்குள்ள போவோம் நம்ம.
அதாவது சொல்லுவாங்க, இந்த பழைய காலத்து ஜப்பான் பைக்கெல்லாம் வந்து பாவிக்கின்ற மாதிரி இந்த பழைய காலத்து ஓடு வந்து ஸ்ட்ராங்.
உண்மையும் தானே ஜோய்.
ஓ
இப்ப நம்ம வாங்குற பைக் பிளாஸ்டிக் கோதுல இருக்குது, அடிபட்டா அவடத்துக்கிட்டே சரி.
பிளாஸ்டிக் உண்மைதான், அலுமினியம் பிளாஸ்டிக்.
முதல் வந்த பைக் இந்த 125 கூட அப்படி இல்லையே.
ஓ ஓ ஓ அப்படி இல்லை.
சீரி 125 நான் வச்சிருந்தேன், அடிபட்டது பைக், ஆனா பைக்கு கொண்டுமே இல்லை. மனுஷனுக்கு வருதா பைக்கு கொண்டுமே இல்லை. அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம பைக்கிட்ட கீ எல்லாம் வந்து மாத்துறதை காண மாட்டீங்க.
ஆ ஆ
ஆனா அந்த காலத்துல இருந்த பைக்குக்கு வந்து கீ தேஞ்சிரும்.
கீதங்கிரும்.
ஏன்னா பைக் பழுதா போகுது. இப்ப கீ தேய முதல் பைக் பழுதா போயிடுது.
நான் அப்படி இப்படின்னு சொல்லி ஓடி வந்து இதில் இருக்க போறோம்லங்க.
இதுல வந்து இருப்போம். இதுவும் வந்து அந்த கம்பி செட்டப்ல அடிச்சிருக்காங்க.
ஏண்டா பழைய காலத்து கதிரதான் இது.
இதை காண்றதெல்லாம் பழைய காலத்து பழைய காலத்துன்னு சொல்லி கதிரே இல்லையா?
இல்லை இப்போ இல்லை இது. ஓ இல்லை, இப்போ வந்து குஷன் செட்டப் தானேடா.
அந்த ஒரு இதை பார்க்க உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
எனக்கு வந்து எங்களுடைய அம்மம்மாட ஞாபகம் வருது அந்த இடத்துல.
இது வந்து பார்ட்டி செட்டப்ல இருக்கு பாத்தீங்களா?
அம்மம்மா நினைச்ச அழுக வருது.
அவன் அங்க விளையாடி கொண்டிருக்காடா அதை வச்சு.
கதைக்காலும் இல்லை.
ஓ நாங்க கதைச்சு கொண்டிருக்கோம், ஸ்டாண்டை வச்சு திருப்பி விளையாடி கொண்டிருக்காரு கேமராவை. இப்ப நாம என்ன செய்ய போறோம்?
வீட்டை திறக்க போறோம், கதவை திறக்க போறோம்.
வீட்டுக்குள்ள வந்து போக போறோம். அதாவது அந்த பழைய காலத்து வீட்டுக்குள்ள வந்து போக போறோம். அங்கால இருக்கிற டோர் வந்து மாத்திட்டாங்க அவங்க. இப்ப இப்படியோ வந்து பழுதா போகும் தானே, அதுல வந்து ஒன்று ரெண்டு வந்து மாத்திருக்காங்க. ஆனா அந்த ஜன்னல்கள் இந்த கதவெல்லாம் வந்து மாத்திப்படலை. இது வந்து அப்ப இருந்த கதவு தானா. இந்த நிலையிட சைஸை பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும் எப்படி இருக்கு.
சரி, நீ கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லு. இந்த கதவை திறக்கக்குள்ள மிகவும் கவனமாக திறக்கணும் உனக்கு.
பழைய காலத்து கதவு ஒன்று நான் ஏறி நின்ற உயரமாயிடுவேன்.
சரி, அவ ஏன்டா என்னென்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு.
சரி அப்படி இல்லை, அப்படி நல்ல கண்டிஷன் இருக்கேன்.
ஓகே, ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். உள்ள போகிறோம். வலது காலை எடுத்து உள்ள வை.
ரைட்.
இது எனக்கு தெரியாது வலது கால்.
ரைட். அப்பா உள்ளுக்குள்ள எப்படி கூலா இருக்கு,
அடங்கி பாரு,
உள்ளுக்குள்ள எப்படி கூலா இருக்குன்னு பாத்தீங்களா? ஒரு ஒரு ஒரு
செம்மையா இருக்கு. நாங்கெல்லாம் இப்ப வந்து என்ன அண்டர் சீட் வீட்டுல இருக்கிறோம்.
இந்த இந்த தூணை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? மரத்தூண் கண்டிருக்கீங்களா இப்ப எங்கேயாவது?
இது முதிரையா?
எப்படி முதிரை மரத்துல ஒரு மரத்தூண் கண்டிருக்கீங்களா? நம்ம இப்ப வந்து பில்லரை போட்டு எழுப்பி போட்டு இப்படி தூணே வீட்டுக்குள்ள வைக்கிறது குறை வேணே, சுவர் தான் இருக்கும்.
அதையும் தாண்டி Yuthesdran வந்து முதிரை மரத்துல வந்து இப்படி தூண் வந்து வைக்கணும்னா நம்ம பெரிய கோடீஸ்வரனா இருக்கு.
கோடீஸ்வரனா தான் இருக்கணுமா?
என்ன இப்ப என்ன சரியான வீட்டுல முதிரை.
இந்த மரத்தை பாருங்க, இந்த பீமெல்லாம் இப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஃபுல்லா வந்து மரத்துல தான் வந்து இருக்குது.
இங்க பாருங்க, இதெல்லாம் கை மரம் பண்ணுவாங்க. என்ன கை மரம்? இதுல மொத்தத்தை பாடுறா கை மரம். Yuthesdran, நீங்க இப்ப கையை வச்சு ஸ்டைல நிக்கிறீங்களா?
ஓகே, எனக்கு இதை பார்க்க அந்த அந்த இப்போ எப்படி சொல்றேன், அந்த இப்பத்திய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கு தானே, ஹோட்டல்ல முன்னுக்கு இருக்கிற ரிசப்ஷன் செட்டப் மாதிரி இருக்கு.
இந்த இடம் என்ன இடம்? எஸ் எஸ்,
அடுத்தது வந்து இன்னொரு செட்டப் மாதிரி இருக்கு.
அது மாதிரி இருக்கு.
அதை நான் சொல்ல விரும்பல, நீங்க பாக்குறாங்க சொல்லுவீங்க. பார்க்கக்குள்ள இந்த கப்பெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு?
அப்படித்தான் இருக்குது.
அப்படித்தானே இருக்கு. நான் யோசிச்சது உங்களுக்கு தோணிச்சுன்னு சொன்னா கீழே ஒரு கொமெண்ட்டை போட்டு விடுங்க.
ஆனா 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 இது வந்து இப்ப கிச்சன் செட்டப் என்ன, இந்த படி வந்து இதெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க.
இதை வந்து கிச்சனா வந்து வச்சிருக்காங்க.
உண்மையாவே நல்லா இருக்கு.
இந்த
உண்மையாவே எனக்கு Yuthesdranக்கு இருக்கிற ஒரு ஆசை என்னன்னு சொன்னா, ஒரு நாள் இரவு வந்து இங்க வந்து ஸ்டே பண்ணணும் என்ன, அந்த ஒரு இது வந்து கிடைக்குமா என்று சொல்லி தெரியாது.
ஸ்டே பண்ணணும்.
வீட்டு ஓனர் வந்து பக்கத்துல இருந்து முறைச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இது வந்து பழைய காலத்து ஒரு கதவு. நம்ம முன்னுக்கு பார்த்த மாதிரி இது அந்த பழைய வானிஷோடைய வந்து இருக்குது இந்த செட்டப்ல. இங்கெல்லாம் நம்ம நின்று அந்த கிச்சனுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறோம்.
இது உள்ளுக்குள்ள வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ வந்து இதை வந்து நாங்க காட்டல, அப்படியே வந்து போவோம்.
திறக்கல, இதை வந்து காட்டல. அங்கால வந்து போவோம். இந்த மரத்துல இந்த இதை பாருங்களேன் ஜோய், இந்த மேல போடுற சலா என்ன சொல்றது, இந்த மரம் இருக்கு தானே, கை மரம்னு சொல்லுவாங்க, அதுலயே டிசைன் போட்டிருக்காங்க.
இது கைமரம் பண்ணுவாங்க, கைமரம் பண்ணுவாங்க. டிசைன்
கேரளாவில் இருக்கிற ஒரு செட்டப்ல வந்து இருக்குது. இது நான் சொல்லணும், கேரளாவில் இருந்த செட்டப்ல தான் நாம் இலங்கையில இருந்த அத்தனை கோயிலும் வந்து இருந்தது. மண்டூர் முருகன் கோயிலை போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், இதே மாதிரி தான் அந்த ஓடு வந்து இருக்கும் கூரை. நாம கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கோபுரம் கட்டுறது அது இதுன்னு சொல்லி கொண்டு வரோம். அப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பழைய வெண்கல விளக்கு இருக்குது, அந்த மத்த தூணும் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இந்த தூண் தான் நாங்க முன்னுக்கு காட்டினாங்க முதுரை தூணுன்னு சொல்லி. இந்த தூணை பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி செட்டப் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. எப்படி இவ்வளவு காலத்துக்கு பிறகும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
டிசைனிங்
அது அடுத்தது இந்த வெண்கல விளக்கை வந்து பாருங்களேன், இதுவும் பழசு தானே. ஏன்னா பழைய வெண்கல விளக்கு இப்போ இப்படி டிசைன் போட்டு வருது. அவ்வளவுக்கெல்லாம் தனி வெண்கலம்,
இப்ப வந்து அப்படி நீட்டுக்கு தானே வருது என்ன, கம்பு மாதிரி.
தனி வெண்கலம், அது ட்ரெண்ட் இருக்கு வெண்கல விளக்கு.
சரியா? அந்த யூனிவர்சிட்டியில ஒரு இந்த முடிச்ச அந்த PhD இருக்கு,
அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா அது யாரு, அது இந்த வீட்டுல இருக்கிற அந்த அம்மாவோட மகன் என்ன? ஓகே, அவர் மகன் வந்து டிகிரி முடிச்ச அவங்கள இதை வந்து கொடுக்கிருக்காங்க போர்டில். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா நம்ம முன்னுக்கு சொன்ன விஷயம், இந்த மான் கொம்பு இங்க பாருங்க, அதுல தலையில இந்த துண்டோட வந்து மான் கொம்பு வச்சிருக்காங்க.
படிவா இருக்குண்ணே.
வட்டி வேறு. இப்ப இங்க மான் வந்து வேட்டையாடைய மேலாது மான, அந்த காலத்துல அப்படி இல்லை தானே.
ஆ ஆ எடுக்கல, அது
இப்ப வந்து லீகல் இல்லை, மான் கொம்பு எடுக்க இயலாது, இதுவும் எடுக்க இயலாது. அந்த காலத்துல இருந்தபடியாது அப்படியே இருக்கு.
பழைய காலத்து சாமான்.
பழைய காலத்துல இருந்தபடியா அப்படியே மெயின்டைன் பண்ணப்படுது.
இது வந்து அந்த வேட்டைக்கு போயிட்டு வந்துட்டு வைப்பாங்கண்ணே, அந்த அந்த ஸ்டைலில்
அந்த வேட்டைக்கு போயிட்டு வந்து அந்த காட்டுறதுக்காக அந்த காலத்துல வீட்டுல எல்லாத்துலயும் வந்து இதை வந்து வச்சிருந்தவங்க.
வச்சுக்கொள்றது.
அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இந்த பெட்டகம்
பெட்டு வந்து கீழுக்காக்கு சாவி போயிட்டு
அப்படியே இப்போ வந்து, அதாவது இது இப்போ லாக் பண்ணி உள்ளுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது, அதை ஓப்பன் பண்றதும் இல்லையா. ஆனா அந்த பெட்டகம் வந்து இருக்கு, எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இவர் தான் வந்து நான் சொன்ன அந்த கதிராம தம்பி உடையார் வேலுப்பிள்ளை KOV என்றது இவர் தான். இவர் தான் வந்து அந்த இது கொடுத்தது, என்ன வளவு கொடுத்தது, நம்ம ஸ்கூலுக்குரிய வளவு கொடுத்தது, அந்த கிரவுண்ட்ஸுக்குரிய வளவு கொடுத்தது, பிள்ளையார் கோயிலுக்குரிய தர்மகர்த்தாவா இருந்தது.
எடுத்து போகும்.
நம்ம முன்னுக்கு சொன்னோம் KO Velupillai என்று சொல்லி இவர் தான். அதான் அதாவது கதிராம தம்பி உடையார் வேலுப்பிள்ளை, KO Velupillai, இவரை தான் வந்து வேலுப்பிள்ளை உடையார்னு சொல்றோங்க. என்ன இவர் தான் வந்து அவர். அப்ப நான் முன்னுக்கு நிறைய விஷயம் வேற வந்து சொல்லியிருக்கேன். இந்த போட்டோவை பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து தெரியும். அப்ப பாட்டெக் பண்றதுக்கு தான் வந்து இது வந்து அடிச்சிருக்காங்க. இதுக்கு இஞ்சால சாமி அறை. இதுக்குள்ள சாமி அறைக்கு ஒரு முக்கியமான ஒரு இது ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த கல்லடி பேச்சியம்மன் கோயில் இருக்கு தானே, அந்த பேச்சியம்மன் கோயில்ற நெல்லு குத்து சடங்கு நடக்கக்குள்ள நாங்கெல்லாம் இங்க வருவோம். இப்போ எங்களோட உறவினர்கள்ன்றபடியா நாங்க வந்து இங்க வாரது. அப்ப இங்க வந்து அந்த நெல்லு குத்து சடங்குக்கு வந்து நெல்லு கொண்டு போவாங்க. அந்த நெல்லு இங்க இருந்து கொண்டு போய் தான் அம்மாளுக்கு நெல்லு குத்துவாங்க.
ம்
இங்க ஒவ்வொரு வருஷமும் இங்க இருந்து தான் வந்து அந்த நெல் வந்து கொண்டு போவாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியும். பேச்சியம்மன் கோயில் இப்போ கிட்டடியில நிறைய இந்த பத்துனை அது இதுன்னு சொல்லி பாட்டெல்லாம் வந்து படிச்சு நிறைய ஆச்சரியங்கள் அபூர்வங்கள் நடக்கிற ஒரு கோயில். இப்போ இங்கதான் வந்து பேச்சியம்மன் கோயிலுக்கு, அதாவது இப்போ நீங்க நான் முன்னுக்கு வந்து நிறைய சொல்லியிருப்பேன், இந்த பேச்சியம்மாள்ற நெல்லு குத்து சடங்குக்கு வந்து நெல்லு கொண்டு போறது இங்க இருந்து தான் முதலாவதா வந்து கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு வீடு. இந்த பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும் இந்த வியூவை. உள்ளுக்க இந்த சோஃபா வந்து இப்போதான் போட்டிருக்காங்க. ஆனா அந்த சோஃபாவில் வந்து ஒரு என்ன சொல்ற அந்த அந்த பழைய ஃபீல் வரணுமன்றதுக்காக அந்த ஒரு அப்படியான ஒரு ஆர்கிடெக்சர்ல செய்யப்பட்டிருக்கு இந்த சோஃபாவும். அது சூப்பரா இருக்கு செட்டப்,
ம் அதாவது அந்த பழைய சோஃபால வந்து மாடிஃபை பண்ணி செஞ்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
மோடிஃபை பண்ண மாதிரி இருக்கு. நல்லா வந்து இருக்குது. அது அதெல்லாம் வந்து இருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்ப அவ்வளவு பாரம்பரியங்கள் நிரம்பின ஒரு வீடு தான் வந்து நம்ம இருக்கிற இந்த KO Velupillai உடையாருடைய வீடு. அப்ப இந்த வீட்டுல வந்து இப்பயும் வந்து ஆட்கள் இருக்காங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரோவைசேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த கதவோட லொக்கை வந்து காட்டுறேன், அதுல வந்து பாருங்க. அதுல நான் இப்போ தனி ஒரு வீடியோ வந்து ஒரு ஜாயின் பண்ணி விடுறேன். இந்த ஜன்னல்ற லொக் வந்து எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கும். மேல அந்த கூரை வித்தியாசம், பழைய காலத்து 150 வருஷத்துக்கு முதல்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்பயும் வந்து மெயின்டைன் பண்ணப்படுது. அப்போ அந்த கதவோட லொக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த ஜன்னலோட லொக்கெல்லாம் வந்து நிறையவே வந்து வித்தியாசம். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் செஞ்சது. இப்படி ஒரு வீடு இப்போ வேற எங்கேயும் இருக்குதா, இப்படி உங்களுக்கு தெரிஞ்சாங்களா டைம் இருக்குதான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. வந்து வந்து உங்களை வந்து பார்த்து உங்களோட சேர்ந்து நாங்களும் வந்து வீடியோஸ் வந்து எடுத்து போடலாம். அதுக்காக தான் வந்து சொல்றோம். நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸை வந்து பார்க்குறீங்க, பட் Subscribe பண்ணாம பார்க்குறீங்க. முன்னுக்கும் வந்து சொல்லியிருப்பேன், Subscribe பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுட்டு பாருங்க.
இதை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் பண்ணணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வேறு விஷயங்களை தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக அதில் சொல்ல வந்த விஷயம், இந்த கே வேலுப்பிள்ளை உடையாருடைய வீடு 150 வருஷத்துக்கு பழமையான வீடு. அதை வந்து காட்டுறதுக்காக தான் இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்த இடத்துல தான் நிறைய விஷயம் தெரிஞ்சு கொண்டோம். இங்கே வந்து விபுலானந்தர் வந்து போயிருக்காருன்றது, அடுத்தது வந்து இந்த சிவானந்தா ஸ்கூலுக்குரிய வளவு, அடுத்தது இந்த மணிமண்டபம் இருக்கிறது, விபுலானந்தருடைய சமாதி இருக்கிற வளவு, சிவானந்தா கிரவுண்ட்ஸ் இருக்கிற வளவு எல்லாமே வந்து கொடுத்தது நம்ம இருக்கிற அந்த வீட்டு ஓனர், அதாவது கே வேலுப்பிள்ளையோட யாருன்னு. அப்போ அப்படி ஒரு பாரம்பரியமான ஒரு வீட்டில் தான் நம்ம இருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். இப்போ விபுலானந்தர்ன்றதால என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய இடத்துல வச்சிருக்கேன். உலகத்தில முதலாவது தமிழ் பேராசிரியர் என்று சொன்னால், அதாவது இலங்கையை சேர்ந்தோரால் உலகத்தில முதலாவது தமிழ் பேராசிரியர் என்றது எனக்கு பெருமை. ஏன்னா அப்படி ஒரு இடத்துல வந்து இருந்து வீடியோ போடுறது எனக்கு உண்மையாக ஹாப்பியாக இருக்குது. அந்த கொடுப்பனம் எனக்கு தந்தது யூடியூப். ஏன்னா யூடியூப் மூலமாக தான் நான் இப்படியான இடங்களை வந்து போய் பார்க்குறேன். அது மூலமாக தான் உங்களோட எனக்கு கனெக்டாக இருக்க முடியுது, உங்களோட வந்து உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து காட்ட முடியுது. அப்போ அது வந்து எனக்கு நிறைய ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோவை இதோட வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இதுக்கு பிறகு ஒரு இடத்த போகிறோம். நிறைய ஃபன்னாக வந்து அந்த வீடியோ இருக்க போது தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து பாருங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.